ஒரு வட்டத்தில யாதாயினும் இரு புள்ளிகள், பரிதியில் உள்ள யாதாயினும் இரு புள்ளிகளை தெரிந்து கொள்வோம். சரியா? அந்த இரு புள்ளிகளிலிருந்து, சரியா, அந்த இரு புள்ளிகளிலிருந்து வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள், சரியா, வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள், வட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட யாதாயினும் இரு புள்ளிகளிலிருந்து வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள் சமனான கோணங்களாக இருக்கும். சரியா? இது ரெண்டுமே வட்டத்தின் பரிதியில் உள்ள புள்ளிகள். ஆகவே இதனால பாருங்க, இந்த பக்கமா எதிரமைக்கிற இந்த கோணமும், சரியா, இந்த கோணமும் இந்த பக்கமா எதிரமைக்கிற இந்த கோணமும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். இது நம்ம ஒரு நாற்பத்தி ஐந்து பாகை அப்படின்னு எடுத்தோம்னா இவரும் கட்டாயம் நாற்பத்தி ஐந்து பாகையாக தான் இருப்பார். சரியா? இது ரெண்டுமே நாற்பத்தி ஐந்து பாகை. இதற்கு நம்ம என்ன தேற்றம்? அதே மாதிரி இன்னொரு விடயம், இதே கொஞ்சம் தலைகீழா இந்த படத்தை திருப்பி யோசிச்சு பாருங்க. வட்டத்தில் யாதாயினும் இரு புள்ளிகள், பரிதியில் உள்ள இரு புள்ளிகள்ல இருந்து வரையப்படும் கோணங்கள், ஓகே, பரிதிக்கு வரையப்படும் கோணங்கள். இந்த ரெண்டு புள்ளிகள்ல இருந்து இங்க வரையப்படுற இந்த கோணமும் அதே ரெண்டு புள்ளிகள்ல இருந்து இந்த பக்கமா வரையப்படுற இந்த ரெண்டு கோணமும் எப்படி இருக்கும்? ரெண்டுமே ஒன்றுக்கொன்று சமனாக தான் இருக்கும். அப்ப இது ஒரு ஐம்பது பாகை அப்படின்னு எடுத்தோம்னா இவரும் கட்டாயம் ஐம்பது பாகையா தான் இருப்பாரு. சரியா? கட்டாயம் ஐம்பது பாகையா தான் இருப்பார். இதை நம்ம என்ன தேற்றம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு வட்ட துண்ட கோணங்கள் சமன். ஓர் வட்ட துண்ட கோணங்கள் சமன். கோணங்கள் சமன். சரியா? ஏன் இந்த துண்ட கோணங்கள் அப்படின்ற விடயம் வருது அப்படின்றத சொல்லித்தரேன் பாருங்க. இந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கும் போது உங்களுக்கு நாண் வருமா? சரியா? தேற்றத்துல அந்த நாண் இருக்க மாதிரி இல்ல, பட் அந்த டெஃபினேஷன்ல உங்களுக்கு விளங்கணும். இது ரெண்டையும் இணைத்தா ஒரு நாண் வருமா? அந்த நாண் என்ன செய்யும்? வட்டத்தை ரெண்டு துண்டங்களா பிரிக்குமா? பாருங்க, இங்கே ஒரு பெரிய துண்டம், இங்கே ஒரு சின்ன துண்டம், சீரி துண்டம் பேரி துண்டம்னு பிரிக்கும். இந்த ஒரே துண்டத்தினூடாக இந்த ரெண்டு முக்கோணிகளும் அமைக்கப்படணும். ஒரே துண்டத்திற்குள்ளால இந்த ரெண்டு முக்கோணிகளும் அமைக்கப்பட்டால் மாத்திரம்தான் நம்ம ஓர் வட்ட துண்ட கோணங்கள் சமன் அப்படின்ற தேற்றத்தை பயன்படுத்த முடியும். சரியா? இதையும் கனெக்ட் பண்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. இதே துண்டத்தால, சரியா, இதை நீங்க கன்சிடர் பண்ணும்போது, சரியா, இந்த ஒரு நாண கன்சி யோசிக்கும் போது இது வந்து பேரி துண்டமாகவும் இது சீரி துண்டமாக இருக்கும். ஆகவே இந்த பேரி துண்டத்திற்குள்ளால இங்கே ஒரு முக்கோணி, இங்கே ஒரு முக்கோணி. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணிகளால் எதிரமைக்கும் பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். ஒரு வட்டத்துண்ட கோணங்கள் சமன்.